வணக்கம், நான் subavee veerapandian. இது என்னுடைய கையெழுத்து மாதிரி தான் இருக்கிறது, ஆனால் அதை நான் போடவில்லை என்று நீதிமன்றத்திலேயே கூறிய காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். எதிர்காலத்தில் இனி அப்படி யாரும் சொல்லிவிட முடியாது. கையெழுத்து ஆய்வுத்துறை, அதாவது கிராஃபாலஜி என்கிற அந்த துறை இன்றைக்கு விரைந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் புதிய நவீனமான கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்றன. முதன் முதலில் 16வது நூற்றாண்டில் பிரான்ஸ் தேசத்திலே தான் இந்த கையெழுத்து ஆய்வு என்கிற அந்த துறை புதிதாக உருவாயிற்று. 2-3 நூற்றாண்டுகள் அந்த பிரான்ஸ் தேசம் மட்டுமே அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தது. 1929 மில்டன் பங்கர் அமெரிக்காவில் அதை விரிவாக்கினார். இன்றைக்கு அந்த துறை மேலும் வளர்ந்திருக்கிறது. மிக துல்லியமாக கையெழுத்துக்களை இனி வரும் காலத்தில் கண்டுபிடித்து விட முடியும்.